என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு அதிசக்தி வாய்ந்த பதிவினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்றைய இரவானது பௌர்ணமியின் இரவல்லவா? இன்றைய இரவில் என் பிள்ளை நீ உறங்கச் செல்வதற்கு முன்பாக அம்மா சொல்கின்ற இந்த ஒரு நீரில் உன்னுடைய முகத்தை கழுவிவிட்டு அதன் பிறகு நீ உறங்கச் செல்ல வேண்டும். ஒரு நீரால் முகத்தை கழுவினால் உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும், பல திருப்பங்கள் நடக்கும் என்றால் அதை உன்னால் நம்ப முடிகின்றதா? நம்பித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் அதை உனக்கு சொல்வது உன் தாயானவள் இந்த வராகி நான் அல்லவா? என் பிள்ளையே, அதனால் இன்று நான் சொல்வது போல செய்து உன் வாழ்க்கையில் உனக்கான பல அதிரடி மாற்றங்களை நீ உடனடியாக காண வேண்டும். வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கு தாமதங்கள் எடுத்துக்கொள்கிறது எனும் பொழுது இந்த தாயானவள் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக செய்து வந்திருப்பாயானால் நிச்சயமாக இன்று இரவு நீ செய்ய போகின்ற இந்த விஷயத்தையும் சேர்த்து உன் வாழ்க்கையில் உனக்கு பலன்கள் உடனடியாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளை, எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாராக நிற்கின்றாயோ அந்த நேரத்தில் தெய்வத்தினுடைய அனுகிரகம் உனக்கு முழுமையாக கிடைக்கும். அதுபோலத்தான் இன்றும் உன் வாழ்க்கையில் இந்த தாயானவளினுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைத்திருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகியானவள் இந்த பௌர்ணமி இரவில் உன்னை ஒரு விஷயத்தை செய்யச் சொல்கிறேன் என்றால், அதிலும் இன்று மங்கள வெள்ளிக்கிழமையோடு கூடி வந்திருக்கின்ற பௌர்ணமி இரவு, இந்த நாள் ஆனி மாதத்தில் வரக்கூடிய முதலாவது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கின்ற இந்த நாள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நாளாகத்தான் இருக்கப் போகின்றது. என் குழந்தைக்கு இது நாள் வரையிலும் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டத்திற்குமான பலன் இன்று இரவோடு இரவாக உன்னை வந்து சேரப் போகின்றது. எதனால் இத்தனை கஷ்டங்கள் என்று உனக்கே புரிய போகின்றது. உன்னை ஆட்டி படைத்தது என்ன சக்தி என்பதனையும் நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். இங்கிருக்கின்ற பலருக்கு வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பல கஷ்டங்களுக்கு காரணமாக இருப்பது அவர்கள் வாழ்க்கையில் அவர்களை சுற்றி வருகின்ற சில தீய சக்திகளினுடைய ஆட்டமே காரணமாக இருக்கின்றது. இவர்களின் ஆட்டத்தை அடக்கிவிட்டால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே நல்லதாக மாறிவிடும்.
என் தங்கமே, ஒன்று, உன்னை சுற்றி வருகின்ற தீய சக்திகள் அழிய வேண்டும். இரண்டாவதாக, உனக்கு வேண்டும் என்றே சோதனைகளை கொடுக்கின்ற சில மனிதர்கள் உன் வாழ்க்கையை விட்டு ஒழிய வேண்டும். இவை இரண்டையும் நான் இன்று உனக்கு நடத்தி கொடுக்கின்றேன். நடத்தி கொடுக்கும் நேரம் உன் வாழ்க்கையில் நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பதை நிச்சயமாக என் பிள்ளை நீ உணர்ந்து கொள்வாய். உடனடி மாற்றங்கள் வரவில்லை என்றாலும் கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது போல நீ இழந்த சந்தோஷம் உன் கைகளில் மீண்டும் திரும்புவதை நீ கண்கூடாக காண்பாய். எல்லோராலும் தான் நினைத்ததை வாழ்க்கையில் அடைந்துவிட முடியாது. ஆனால் ஒரு சிலருக்கு அந்த பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். அது உனக்கு கிடைத்திருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நான் செய்ய நினைத்தது இன்று உனக்கானதை எல்லாம் உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டும் என்பது. நீ கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கான சந்தோஷத்தை மீட்டெடுக்கப் போகின்றாய். கொஞ்சம் கொஞ்சமாக நீ என்னிடத்தில் வேண்டியதை எல்லாம் முழுமையாக பெறப் போகின்றாய். என் குழந்தை, உனக்கு வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் நடந்தது எல்லாம் சிலரின் சூழ்ச்சிகளினால் மட்டுமே இத்தனை கஷ்டத்தை கொடுத்தது. அடுத்தவர்களின் சந்தோஷத்தை வேண்டும் என்றே கெடுக்க நினைக்கின்ற மனிதர்கள் இருக்கும் வரை யாராலும் தான் நினைத்தது போல வாழ்க்கையில் முன்னேறிவிட முடியாது. அதற்கு அவர்கள்தான் காரணம் என்றும் சொல்லிவிட முடியாது. உன் பக்கமும் சில தவறுகள் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? இவர்கள் இப்படித்தான் என்று தெரிந்துவிட்ட பிறகும் அவர்களோடு நல்ல உறவில் நீ இருந்து வந்தால் அதன் பிறகு இது போன்ற கஷ்டங்களை நீ அனுபவிக்க வேண்டியது அவசியம். நீ செய்த தவறுக்கான பலனைத்தான் நீ இத்தனை காலமும் அனுபவித்தாய். இது நாள் வரையிலும் நடந்து முடிந்தது இருக்கட்டும். இதற்கு மேலும் என் பிள்ளை நீ முட்டாளாக இருக்காதே. உன் தாயானவள் என்னுடைய வழி நடத்துதலின்படி உன் வாழ்க்கையில் உனக்கு இது போன்று சோதனைகளை கொடுக்க வருகின்றவரிடத்திலிருந்து நீ விலகி நிற்க வேண்டிய நேரம். உன்னை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் ஒரு தாயாக எனக்கு இருக்கின்றது. என் பிள்ளை, அதற்காக மட்டுமே இன்று இரவு இந்த நீரில் உன்னுடைய முகத்தினை நீ கழுவப் போகின்றாய். முதலில் இன்று இரவு உன் மனதிற்குள் ஒரு தெளிவான எண்ணம் முதலில் நீ வைக்க வேண்டும். அது என்னவென்றால், நம் வாழ்க்கையில் எல்லாம் மாறப் போகின்றது. நாம் பட்ட கஷ்டங்கள் அவமானங்கள் எல்லாம் தீரப் போகின்றது. இனி நடப்பது எல்லாமே நமக்கு நன்மைக்கு மட்டுமே என்பதனை நீ நிலைநிறுத்தி வைத்து கொண்டு அம்மா சொல்வது போல இன்று இரவு ஒரு 5 நிமிடம் கிழக்கு முகமாக பார்த்து அமர்ந்து பத்மாசனத்தில் அமர்ந்து உன் கண்களை மூடி தியானம் செய். என் பிள்ளையே, நீ செய்கின்ற தியானம் உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தும். அது மட்டுமல்ல, உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை வெளியில் எடுத்து தள்ளும். என் பிள்ளை ஒரு நிலையான எண்ணத்தோடு நிற்பாய். உனக்குள் ஒரு அமைதி பிறந்து விட்டது என்றாலே தெளிவான முடிவுகள் எடுக்க உன் மனது உன்னை தூண்டும். குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து என் பிள்ளையின் வாழ்க்கையில் சந்தோஷமான நிகழ்வுகள் எல்லாம் நடக்க தொடங்கும். எந்த நேரத்தில் இந்த தாயானவள் என்னை நீ சந்தித்தாயோ அந்த நேரத்திலிருந்தே உன்னை ஆட்டி படைத்த தீய சக்திகள் ஏறக்குறைய உன்னை விட்டு விலகிச் சென்று விட்டது. மிச்சமிருக்கின்ற இவைகளை உன்னை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்றால் முதலில் மன அமைதி வேண்டும். அதற்காகத்தான் அம்மா உன்னை தியானம் செய்யச் சொல்கின்றேன். 5 நிமிடம் மட்டும் நீ எனக்காக செய். அதை விட அதிக நேரம் உன்னால் இருக்க முடியும் என்றால் அதையும் நீ செய்துவிடு. அதன் பிறகு என் குழந்தையே, நீ ஒரு பாத்திரத்தில் நீரை எடுத்துக்கொண்டு அதனுள் கொஞ்சம் கல் உப்பை போட்டு கரைத்து விட்டு உன்னுடைய முகத்தை அதை வைத்து நன்றாக துடைத்து விடு. அதன் பிறகு நீ உள்ளே வந்து படுத்து கொள்ளலாம். என் தங்கமே, அதை முகத்தை கழுவும் பொழுது உன் கைகளையும் அதை வைத்து கழுவிக்கொள். உன் கால்களிலும் மெலிசாக அதனை வைத்து நீ துடைத்து எடுத்துக்கொள். இது எல்லாம் உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை சக்திகளை வெளியே எடுக்கும். உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்கின்ற சில சக்திகளானது அதிகமாக உன்னை ஆட்சி செய்ய தேர்ந்தெடுத்திருக்கின்ற நேரம் இரவு நேரம். அதிலும் இது போன்ற அதிசக்தி வாய்ந்த நாளில் நீ இந்த விஷயத்தை செய்யும் பொழுது அது உன்னிடத்தில் நெருங்காமல் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். இனி நினைத்தாலும் அதனால் உன்னிடத்தில் நெருங்க முடியாது. உன் அருகில் கூட வந்து உன்னை தொட முடியாது. அத்தனை பெரிய சக்திகள் எல்லாம் உனக்குள் வந்து ஆட்சி செய்து உனக்குள் இருக்கின்ற அந்த தீய சக்தியை வெளியே அனுப்பிவிடும். வாழ்க்கை என் குழந்தைக்கு சந்தோஷத்தை கொடுக்க தயாராகிவிட்டது. என் குழந்தை, நீயும் அதை பெறுவதற்கு தயாராகிவிட்டாய். எப்பொழுது தெரியுமா? அம்மா சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக பின்பற்றி வருவாயானால் நீயும் அதற்கு தயாராகிவிட்டாய் என்றுதான் அர்த்தம். இதற்கு மேலும் உன் வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்களை பார்த்து நீ பதற வேண்டாம். நீ பயம் கொள்ள வேண்டிய அவசியம் எதிலும் இல்லை.
எல்லா நேரத்திலும் உனக்கு வந்த சோதனைகள் எல்லாம் நீங்கி இனி வரப்போகின்ற மனமகிழ்ச்சியை மட்டும் எதிர்நோக்கி இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரத்தை நீ உருவாக்கப் போகின்றாய். அம்மாவின் அன்பு என்றும் உன்னோடு தொடர்ந்து வரும் வரை இனி உனக்கு எந்த சோதனைகளும் பெரிய அளவில் வந்துவிடாது. இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் முடிய போகின்ற கஷ்டங்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். சுற்றி வருகின்ற தீய சக்திகள் தானாகவே ஓட்டமெடுக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தை, நினைத்ததை நடத்தி முடிக்கின்ற சக்தி உன் தாய் எனக்கு இருக்கின்றது. எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தால் நீயும் சாதித்து காட்டி விடுவாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.